நாங்கள் இதோட பேர் வெஜிடபிள் பிரியாணின்னு வச்சுக்கிட்டோம். நீங்கள் என்ன வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நார்மல் சாப்பாடா இல்லை வெஜிடபிள் பிரியாணியா? தாளிச்ச சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு கார சட்னி, வெண்டைக்காய் கூட்டு நாங்கள் வச்சு சாப்பிட்றோம். சரி, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வெண்டைக்காய், பீன்ஸு, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, பிரிஞ்சி இலை, லவங்கம், கட் பண்ணி வச்ச மல்லித்தலை, ஒரு சின்ன வெங்காயம் 5-6 எடுத்திருக்கோம். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டோம்னா சமையல் பண்ணும்போது அடுத்தடுத்து போட்டு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நிறைய கெமிக்கல் கலக்குறாங்க. அது போக ஒரிஜினல் இஞ்சி பூண்டு தானா அப்படிங்கிற டவுட்டும் நிறைய இருக்குது. அதனால நாங்கள் எப்போவுமே வீட்டில் அப்பப்போ தட்டி யூஸ் பண்ணுறதா வழக்கம். ஸோ இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டி எடுத்தாச்சு. தனியாக வடச்சட்டியில் தாளித்து உள்ளே சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை டைரெக்டாக குக்கர்லேயே பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாத்திரம் கழுவுற நேரம் மிச்சம் தானே. ஏற்கனவே சோம்பேறித்தனத்தினால தான் இப்படி சாப்பாடெல்லாம் பண்ணுறோம். இப்போ வந்து நல்லா 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கழுது உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனேமும் சின்ன வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு, அப்புறம் பிரிஞ்சி லீஃபு, லவங்கம் இதெல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூடவேமும் பச்சை மிளகாவும் கொஞ்சோண்டு மல்லித்தழையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து அந்த சின்ன வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. ஆனால் அது வந்து கருகிடக்கூடாது. கருகுனா மொத்த சமையலுமே ஃப்ளாப் ஆயிரும். ஸோ நல்லா மெதுவாக வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் குக்கிங்க்கு. இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்லேயே வந்து அரிசியை வேறு பாத்திரத்தில் நல்லா கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா சாப்பாடும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மல்லித்தழையை உள்ளே சேர்த்தாச்சு, தக்காளியும் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா வதக்கணும். தக்காளி வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நீங்கள் என்ன சாப்பாடுலையும் தக்காளி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ரொசீஜர் பண்ணிங்கன்னா சாப்பாடோட டேஸ்ட்டை அதுவே கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம்ல, வெங்காயம் கட் பண்ணுற விதத்தில் தான் அதோட டேஸ்ட் மாறும்னு. அதே மாதிரி தான் தக்காளிலையும் இந்த கலருக்கு வரணும். நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மிக்ஸ் வந்து இதுதான் வந்து நம்ம கரெக்டாக பிரியாணின்னு சொல்லிக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிக்கலாம் அந்த ஸ்டேட்டு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டையும் பீன்ஸையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு இங்கிட்டு ஒரு பெரட்டு, அங்கிட்டு ஒரு பெரட்டு. ஏன்னா ரெண்டுமே வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அவ்வளோ நேரம் வதக்கிறதுக்கு பொறுமையும் கிடையாது, டைமும் கிடையாது. டைம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கே போகிறோம். இதை லேசாக வதக்கி விட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அப்படியே நீங்கள் இன்னொரு பக்கம் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த காய்கறி இது, அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணி பவுடர்னு கடையில் விற்கும், அது சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூளில் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற லீட் அதிகமாக லெட் அதிகமாக கலக்குறாங்க அப்படின்ட்டு முடிஞ்ச அளவு வீட்டிலையே அரைச்சி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ உள்ளே போட்ட பிரியாணி பொடி, அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தோடனேவே எண்ணெய் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிறோம்ல அரிசி, அந்த அரிசியை வந்து உள்ளே சேர்த்துக்கிற வேண்டியதுதான். பச்சை மிளகா சேர்க்குறோம் அப்படின்னா வந்து பிரியாணி பவுடர் கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கலை அப்படிங்கும்போது பிரியாணி பவுடர் வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தாராளமாக போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கிறதுனால பிரியாணி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா பிரியாணி பவுடர் ஆல்ரெடி காரமாக இருக்கும். இப்போ வந்து கழுவி வச்ச அரிசியுமே உள்ளே சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதான். ப்ரப்போர்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தேவையான உப்பும் உள்ளே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் வந்து அரிசி கீழே போய் தங்கி அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுற வேண்டியதான். கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி அடுப்பில் வச்சுருங்க. நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், அடுப்பில் அந்த காய் வெந்துட்டு இருக்கும்போது அப்படியே அரிசி உள்ளே போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருவாங்க. நம்ம வந்து பவுடரெல்லாம் சேர்க்கறதுனால காய் வந்து அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணி குக்கரை கீழே எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் கலந்து விசில் விட்டால் நல்லாயிருக்கும். அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்காது. இப்போ ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்தாச்சு. இங்கே வந்து அரிசி வந்து ஹார்டாக இருக்கும், அதனால் 6-7 விசில் விட்டுருக்கேன். உங்கள் வீட்டு அரிசி எப்படி இருக்கோ அந்த பதம் பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாப்பாடு கம கமன் மணத்தோட அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இது வந்து செஞ்சு முடிச்சுட்டு லஞ்சுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதனால நான் வந்து வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால வெண்டைக்காய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அது கூட வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.